வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் கொஞ்சம் திருச்சி ஊருக்கு வந்திருக்கேன். அதனால் திருச்சியிலேருந்து ஹோட்டல்லேருந்து நான் பேசுகிறேன். கார்த்தால ஸ்ரீரங்கநாதன் கோயில் போயிட்டு வந்திருக்கணும். ஸ்ரீரங்கநாதர் தயவில் இன்றைக்கி மார்க்கெட்டு ஐம்பத்தி நாலு பாயிண்ட் அப்பில் இருக்குது. ஐம்பத்தி நாலு ஐம்பத்தேழுன்னு அப்படி இருக்குது. சென்செக்ஸ் நூறு பாயிண்ட் அப்பில் இருக்குது. பெருசாக மார்க்கெட்டில் ரிக்கவரின்னு ஒன்றும் தெரியல. அடித்த அடியிலேருந்து எழுந்துக்கல மார்க்கெட்டு. இன்ஃபோசிஸும் ஒன்றே முக்கால் பர்சன்ட் டவுனில் இருந்தது. டெக் மஹிந்திரா ஒரு பர்சன்ட் டவுனு. இன்றைக்கி நம்மளோட நற்செய்தி என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாட்கோ தான். நாட்கோ வந்து பத்தரை பர்சன்ட் வரைக்கும் அப்பில் இருந்தது. நைன் தேர்ட்டி டூ வரைக்கும் மேலே போச்சு. இப்போ எயிட் நைன்ட்டி எயிட்டில் இருக்குது. ஏன் அது எயிட் நைன்ட்டி எயிட்டில் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அடுத்தது நற்செய்தியாக தங்கமயில் நாலரை பர்சன்ட் ஏறி இருக்குது. தங்கமயிலும் நாலரை பர்சன்ட் ஏறி இருக்குது. டைட்டன் டெஃபினட்டாக ஏறி இருக்கும். டைட்டனும் தங்கமயிலும் ஏன் ஏறி இருக்காங்கன்னு பார்ப்போம். கல்யாண் ஜுவல்லர்ஸும் ரெண்டரை பர்சன்ட் ஏறி இருக்கான். ஸோ ஓவராலாக கோல்டு ஜுவல்லர்ஸ்லாம் ஏறி இருக்கான். முத்தூட் இன்னும் சறுக்க மரத்தில் இறங்கிட்டு இருக்கான். இன்றைக்கி ரெண்டு பர்சன்ட்டு கீழே முத்தூட் இறங்கி இருக்குது. இதெல்லாம் தான் இன்றைக்கி முக்கிய செய்திகள். இதை வந்து டீட்டெயில்டாக விஸ்தாரமாக இன்றைக்கி பார்ப்போம். ஃபஸ்ட்டு தங்கம் வந்து ஃபோர்டீன் ஃபோ ஃபோர் ஃபார்ட்டியில் இருக்குது. ஈவினிங் ஆனால் ஏறுது, மார்னிங் ஆனால் குறையுது. அதனால் ஃபோர்டீன் ஃபோர் ஹண்ட்ரட்டுக்குள்ளே தான் இருக்குன்னு சொன்னேன், அங்கேயே தான் இருக்குது. நம்மளுக்கு பெரிய ஃபாலும் கிடையாது, ரைஸும் கிடையாது. ஈச் குரோயிங் டே நம்ம பேஸ் இன்னும் ஸ்ட்ராங்கர் அண்ட் ஸ்ட்ராங்கராக பில்ட் ஆகுது. திரும்பி திரும்பி நம்ம அமெரிக்கன் எக்கானமியை பார்த்து தான் சொல்ல முடியும், ரேட் கட் இருக்குமா ரேட் கட் இருக்காதான்னு. ரேட் கட் இருக்குன்னா கோல்டு ஏறும், ரேட் கட் இருக்காது அப்படின்னா கோல்டு இறங்கும். இந்த வருஷம் இன்னும் ரெண்டு ரேட் கட் வருங்கிறாங்க. இந்த வருஷம் நம்ம ரேட் கட் ரெண்டு வந்ததுன்னா தங்கம் எகிரும், இல்லாட்டா தங்கம் எகு எகுறாது. ட்ரம்ப் பாகவதர் இப்போ பெல்ட்டி அடிச்சிருக்காரு அமெரிக்காவில். பெல்ட்டி அடித்து இந்த மெட்டல்ஸ் அலுமினியம் அது மேலெல்லாம் ட மெட்டா போட்டிருந்த டேரிஃபை நான் கலாஸ் கத்தம் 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 பண்ணிட்டேங்கிறாரு. ஏன்னா செனட்லேயும் ஹவுஸ்லேயும் உதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த டேரிஃப் போட்டால் மெட்டல் மெட்டல்ஸ் தான் எல்லாம் ரொம்ப அன்ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. அதனால் மெட்டல்ஸ் மேலே இருந்த டேரிஃபை முடிச்சிட்டாங்க. இங்கே நம்ம நெகோஷியேட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே டேரிஃப் பேரியர்லாம் விழுந்துரும்னு நினைக்கிறேன். எப்படி சுப்ரீம் கோர்ட் டிசிஷன் சொல்லணும், அது வரைக்கும் பொறுமையாக இருந்தானோ நம்ம. இதுதான் அமெரிக்கா டேரிஃப் நியூஸு. அதே சமயத்தில் டாலர் இன்னைக்கு வீக் ஆகி நைன்ட்டி செவன்ட்டியில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இதுதான் ப்ராட் பிக்சர் இன்றைக்கி மார்க்கெட் இருக்கிற நிலவரம். ஐடி ஸ்டாக் எல்லாமே இறங்கி இருக்குது. பிக் த்ரீ, அதாவது நம்மளோட டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோ கன்சிடர் பண்ணலாம். டெக் மஹிந்திரா இன்னும் கொஞ்சம் விழுந்தால் கன்சிடர் பண்ணலாம். ரொம்பவே விழணும், ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே விழுந்தால் மட்டும் பார்க்கலாம். ஹெச்சிஎல் இப்போ டுவெண்ட்டி ஃபோர் டைம்ஸ் ஏர்னிங்ஸில் இருக்குது. இருபது கீழே போனால் தான் பார்க்க நோக்க முடியும். அதனால் இப்போ அதை நோக்க வேண்டாம். ஸோ இதுதான் இன்றைக்கி டெக் நியூஸ். இதுதான். இப்போ இந்த ஐடி பயத்தில் டெக்கு இன்னும் விழறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இதுதான் இன்றைக்கி மெயின் டெக்கை பற்றி நியூஸ். இப்போ நம்ம ஃபார்மாவை பற்றி பேசுவோம். சென்ட்ரல் ட்ரக் அத்தாரிட்டி இந்தியாவில் இருக்கிறவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாட்கோ குட் பாய், இன்னிலேருந்து நீ வந்து செமிக்ளூடைட் ப்ரொடியூஸ் பண்ணி மார்க்கெட்டில் விற்றுக்கலாம், யார் எவ்வளோ கேட்டாலும் பரவாயில்ல நீ விற்றுக்க அப்படின்ட்டாங்க. சிடிஎஸ்ஓலேருந்து இந்த பர்மிஷன் வந்தோடனே நாட்கோ குப்புன்னு ஒரு பத்து பர்சன்ட் ஏறி ஸ்டெடியாக சிங்காரு சரக்கு அடித்த சிங்காரு மாதிரி நின்றுட்டுருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் எட்டரை பர்சன்ட்டில் இருக்குது. இப்போ கூட பீக்கில் நைன் தேர்ட்டி வரைக்கும் போனார். நம்ம மார்க்கெட் விசித்திரமான மார்க்கெட்டு. இன்னும் செமிக்ளூடைட் பண்ணி சப்போ மார்க்கெட்டுக்கு விற்று காசு பேக்கெட்டில் போட்டப்புறம் தான் ப்ராஃபிட்டு. அதுக்கு முன்னாடியே வந்து இங்கே பத்து பர்சன்ட் ஏற்றிட்டாங்க. எனிவே மார்க்கெட்டில் ஹைலி அண்டர் வேல்யூடாக இருந்த சரக்கை நம்ம கரெக்டாக பிடிச்சதுனால நம்மளுக்கும் கிக்கு கிடச்சிருக்கும். இதுதான் நாட்கோவோட கதை. டாக்டர் ரெட்டி என்ன சொல்கிறான்னா, டேய் நானும் தாண்டா கோர்ட்டில் கேஸெல்லாம் போட்டிருக்கிறேன், நானும் அப்பீல் பண்ணியிருக்கிறேன், எனக்கும் பர்மிஷன் கொடுன்னு கேட்டிருக்கிறான். கூடிய சீக்கிரம் டாக்டர் ரெட்டிக்கும் பர்மிஷன் கிடச்சிரும், ரெட்டியும் இறக்கிடுவான். எல்லி லில்லி அதுக்குள்ளே என்ன சொல்கிறான்னா, அமெரிக்காவில் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் மாத்திரை மூலமாக அதை சாப்பிட்றதுக்கு, எங்களோட மருந்தை சாப்பிட்றதுக்கு ஒரு வாரத்துக்கு இருபத்தாறாயிரம் ப்ரிஸ்கிரிப்ஷன்னு வாங்கி வாங்கி நோவோ நார்டிஸ்க் போட்ட மாதிரி நானும் போடுவேன். ஐநூற்றி ஐம்பது மில்லியனுக்கு டாலர் ஒர்த் ஆஃப் மாத்திரை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். எனக்கு அமெரிக்காவில் மட்டும் பிரவேஷ் வந்தால் பல உலகத்தில் இருக்கிற பல மார்க்கெட்டில் அதை இறக்கி காசாக சம்பாதிப்பேன்னு எல்லி லில்லி சொல்லியிருக்கிறான். எல்லி லில்லி ரொம்ப காஸ்ட்லி, நம்மளால் வேடிக்கை தான் பார்க்க முடியும். அதனால் எல்லி லில்லி பக்கம் போகாமல் நம்ம தப்பிச்சு எஸ்கேப் ஆகிறதே பெட்டர். இதுதான் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நியூஸு. நோவோ நார்டிஸ்க்கு அடித்து வச்சுருக்கான். ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணிங்கன்னா ஒன்றும் இஷ்யூ இருக்கக்கூடாது. இது வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் செமிக்ளூடைடோட இம்பேக்டை பற்றி பேசியிருக்கிறேன். அதே சமயத்தில் நாட்கோக்கு ஆல்ரெடி பர்மிஷன் கிடச்சிருச்சு, இவனுக்கு கூட டாக்டர் ரெட்டிக்கு கூடிய சீக்கிரம் கிடச்சிரும். இப்போ அடுத்த செய்தி வந்து இவி மோட்டார்ஸ் பற்றி.
எலக்ட்ரிக் ஆட்டோ வெஹிக்கிள்ஸை நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேன், இந்த லெகசி பிளேயர்ஸ் ரெடி பண்ணுற மாதிரி யாராலையும் ரெடி பண்ண முடியாது. இந்த லெகசி பிளேயர்ஸ் வந்து மற்றவன் அந்த ஓலா ஷோலா ஏத்தரெல்லாம் காலி பண்ணிவிடுவான், ஆம்பியர்லாம் அவுட் ஆகிடும். பட் இந்த ஓலா ஷோலாவும் ஆம்பியரும் கேட்சப் பண்ண முடியாத அளவுக்கு மற்றவங்க டிஸ்டன்ஸ் போயிடுவாங்க. ஏத்தர் தப்பிக்கிறது ஒரே காரணம், he is part of Hero family. Hero வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் ஸ்டேக் வச்சுருக்கிறான், இன்னும் பத்து பர்சன்ட் வாங்கி சப்சிடரி ஆக்கினா சரியாக போயிடும். அதனால் ஏத்தருக்கும் மற்றவங்களுக்கும் இதுதான் வித்தியாசம்னு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, டிவிஎஸும் பஜாஜும் சேர்த்து ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலேயும் போனால் போகிறதுன்னு சாத்துக்கு ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி நம்ம ஹீரோவை தொட்டுக்கிட்டோன்னா மூணு பிளேயரும் சேர்த்து சிக்ஸ்டி பர்சன்ட் மார்க்கெட்டை பிடிச்சிட்டாங்கன்னு. ஏத்தர் ஹீரோடது ஏத்தரையும் சேர்த்திங்கன்னா அவங்க எழுபத்தஞ்சி பர்சன்ட்டு மார்க்கெட்டை பிடிச்சிட்டாங்க. ஓலா கதி பாங்கன்னு பெருசாக ஊத வேண்டிதான். நம்பி ஸ்டாக் வாங்கினவன், செபியை நம்பி, ஸ்டார்ட் அப் இந்தியாவை நம்பி ஸ்டாக் வாங்கினவன் கதி எல்லாம் கோவிந்தோ கோவிந்தோன்னு ஆகிடும். அதனால் அவங்கெல்லாம் டமால் தான், ஸ்டாக் டமால். ஸோ ஓலா இன்னும் விழணும், இன்றைக்கி விழாட்டாலும் கூடிய சீக்கிரம் விழுந்துடும். இந்த ஜொமாட்டோ ஸ்விக்கி எல்லாம் follow catch me if you can அப்படின்னு ஒரு படம் இருக்குது. அது மாதிரி தான் நம்ம கேட்ச் மீ if you கேனை பார்த்துட்டு இருக்கும்போது எல்லோரும் எப்படியாவது இந்த ஸ்டாக்கு மேலே போய்டும்னு நினைக்கும் போது கோயல் சார் என்ன பண்ணிட்டார்னா, அப்படியே பேராசூட்டை ஒரு கோல்டன் பேராசூட்டை இறங்கி ஜம்ப் அடித்து புது ஸ்டார்ட் அப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன், அதுக்கு நான் போகணும், இதை நம்ம ஃப்ரெண்டு தின்சாங்கிறவர் பார்த்துப்பார், தின்சா பார்த்துப்பார், என்றைக்காவது லாபம் ஆனால் திரும்பி வரேன்ட்டு அவர் அப்படியே ஜம்ப் அடிச்சிட்டாரு. இப்போதைக்கு ஃபுட்டு பிஸ்னஸ்ஸு மேக்ஸிமம் அது பண்ணியாச்சு. இந்த ஃப்ரீயாக சாப்ப சா சாமான் டெலிவரி பண்ணுற பிஸ்னஸும் ரொம்ப நாள் ஓடாது. ரியாலிட்டி எப்போ இவங்க தொடுறாங்களோ நல்லது. ஜேஎஸ்டபிள்யூ மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சைனாவோட அவங்களுக்கு சிக் பல சிக்கல்கள் இருக்குது. அதனால் JSW MG என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவிலேயே நாங்கள் போட்டு இன்வெஸ்ட் பண்ணி எம்ஜிகிட்டேருந்தே ஒரு ப்ராடக்டை வாங்கி இன்னும் பெருசாக்குவோங்கிறாங்க. உங்கள்கிட்ட முதலே சொன்னேன், கார் பண்ணுறதெல்லாம் ஈஸி கிடையாது. டூ வீலரே இவங்களால் பண்ண முடியல, காரெல்லாம் பண்ணுறது ரொம்ப ஈஸி கிடையாது. காரே ஈஸின்னா பல பேர் காப்பி அடிச்சிருப்பான், பஜாஜெல்லாம் காப்பி அடித்து இப்போவே பெரிய ஆளாக இருப்பான். இது பணம் கரையிறதுக்கு ஒரு வழி. அதனால் அந்த எம்ஜி மோட்டார்ஸுங்கிற பிராண்டு ஓடலாமே தவிர ஜேஎஸ்டபிள்யூங்கிற கம்பெனி மேனுஃபேக்சர் பண்ணி காசு பண்ணுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. அதனால் ஜேஎஸ்டபிள்யூ அந்த எம்ஜி மோட்டார்ஸ் ஏதாவது இஷ்யூ கிஷ்யூ வந்ததுன்னா வெல் லெஃப்ட் பண்ணிவிடுங்க. இப்போதைக்கு காசு கீசு பண்ண போகிறதில்ல அந்த கம்பெனி. சவுத் இந்தியன் பேங்க் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட ரிசல்ட்ஸ்லாம் பார்த்தோம் நல்லா இருக்குது, பிஆர் சேஷாதிரி போனாலும் நாங்கள் மேனேஜ் பண்ணிப்போம், பட் மெயின்லி என்னென்னா எங்கள் பேட் டெட்டுங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு. சவுத் இந்தியன் பேங்க்கோட ரெண்டு எம்ப்ளாயி பார்த்தேன் இப்போ ரீசெண்டாக திருச்சியில். என்னடா மேட்டர், ஏன்டா சேஷாதிரி ஓடி போகிறாருன்னு.
கட்டி பிடிச்சி சொல்கிறான், அண்ணன் நாங்கள் தாங்க அதான் ப்ராப்ளமு, யூனியன் ரொம்ப குடைச்சல் கொடுத்துட்டோம், அதனால் அவர் ஓடி போயிட்டார், அடுத்த காட்டை பிடிச்சின்னு வருவாங்க மேனேஜ்மெண்ட்டு, அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும், ஒரு மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டாருன்னா அதனால் இது வரைக்கும் சேஃபாக இருக்கும். இன்னும் ரெண்டு வருஷம் விட்டுருந்தாருன்னா இன்னும் சரி பண்ணி குளோபல் பேங்க் ஆக்கியிருப்பார். ஆனால் நாங்கள் இந்தியா மலையாளி கேட்ச்மெண்ட் ஏரியா விட்டு அக்கௌண்ட்டு திறக்கிறாருன்னா நாங்கள் ஒத்துக்கலண்ணே அப்படின்ட்டாரு. அதே மாதிரி தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்க் என்ன சொல்லிட்டோன்னா, ஸ்டாஃபெல்லாம் வந்து லெகசி ஸ்டாஃபெல்லாம் தூக்கி நீ நேராக சேல்ஸ் பண்ணி கிளைண்ட்டு பிடிச்சின்னு வா, இதுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆகிடுச்சு, டெக்னாலஜி வச்சே நாங்கள் மற்ற மேட்ரை முடிச்சுக்கிறோம், நாங்கள் கிளைண்ட்டெல்லாம் பார்த்துக்கிறோம், நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்கன்னா. அது சொன்னானோ இல்லையோ மார்க்கெட்டில் இன்றைக்கி குப்புன்னு அவனோட விலை ஏறிடுச்சு. இன்றைக்கும் முத்தூட்டை நான் சொன்ன மாதிரி விழுந்துட்டுருக்கு. முத்தூட்டில் விழுறதுக்கு ஒன்றும் பெருசாக விஷயம் கிடையாது. மணப்புரம் முந்நூறுரூவாவில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி முக்கால் பர்சன்ட் இறங்கியிருக்கு. அவங்களுக்கு என்ன நியூஸ் வந்திருக்குன்னா சந்தோஷ நியூஸு, பெயின் கேபிட்டலுக்கு வந்து அப்ரூவல் கிடச்சிருச்சு. Forty one point seven percent co owner இடத்துக்கு. இப்போ இருபத்தி அஞ்சு பர்சன்ட்டுக்கு அவன் ஓப்பன் ஆஃபர் விடுவான். ஆனால் ஓப்பன் ஆஃபர் இன்னும் ரேட்டை விட மாட்டான்னு இரநூத்தி முப்பத்தாறில் தான் விடுவான். யாரும் முந்நூறுரூவா இருக்கிற ஸ்டாக்கு இரநூத்தி முப்பத்தாறு ரூபாய்க்கு தரமாட்டாங்க. ஸோ பெயின் கேபிட்டல் வந்து கேஷ் இன்ஃப்யூஸ் பண்ணி கோ ப்ரமோட்டர் ஆகிட்டார். அதனால் அவங்க பர்ஃபார்மன்ஸு இனிமேல் மணப்புரமோட பர்ஃபார்மன்ஸு இம்ப்ரூவ் ஆகும், குவாலிட்டி ஆஃப் மேனேஜ்மெண்ட் வரதும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ மணப்புரம் கவலைப்பட வேண்டாம், கும்முனி ஏறும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மணப்புரமும் முத்தூட்டும் will continue to dominate the gold loan business. இந்த கோல்டு லோனுங்கிறது மெயின்லி சவுத் இந்தியன் கம்பெனிஸ் தான் வச்சுருக்கிறான். அதனால் இன்னொரு கம்பெனி வெள்ளைன்னு வந்து பிடிக்கிறதுங்கிறது கஷ்டம். தனிஷ்கோட எம்டியும் டி டைட்டனோட புது எம்டி டெசிக்னேட்டும் நாம் இருக்கிற அஜய் சாவ்லா என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு கோல்டு ஜுவல்லரியிலலாம் ப்ராப்ளம் இல்லைங்க. மக்கள் முன்னாடி முதல் ஃபஸ்ட் ஹாஃபில் ஃபென்ஸில் உட்காந்துட்டு இருந்தாங்க, இப்போ ஃபென்ஸ்லலாம் உட்கார்றதில்ல. ஏதோ விழுற மாதிரி விழுந்தால் கூட ஹாக்கி எடுத்துன்னு ஓடி வராங்க, இஷ்டத்துக்கு கோல்டு வாங்குறாங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்கிறான். இதோட இன்னொரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னா, என்னடா இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு கேட்டாங்க. இப்போல்லாம் டிசிஷன் மேக்கிங் ஹஸ்பண்டாக இல்லை, கோல்டு ரேட்டை காமிச்சு ஹஸ்பண்டை ஒரு மிதி மிதிக்கிறாங்க, லேடிஸ் are in control அப்படிங்கிறான். அப்படின்னா என்னன்னா லேடிஸ் வந்து ஜென்ஸை சொல்கிறாங்களாம், அன்றைக்கே சொன்னேனடா வாங்கியிருக்கலாம் மேடா, அண்ணா இப்போ என்னடா விலை வந்து ப பதினாலாயிரரூவா வரைக்கும் வெயிட் பண்ணேன்னு, அதனால் ஐம்பது ரூபா நூறுரூவா இறங்கினாலும் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டின்னு டிப்பில் வந்து வாங்குறாங்களாம். ட்ரேடர் வினோத் விழுந்து பார்க்குறாரு, எதுலலாம் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்கிறது கிடையாதாடான்னு.
Nippon Gold fund world's sixth largest fund ஆகிடுச்சான். Almost அது நைன் பில்லியன் டாலர் ஃபண்டாக, சிக்ஸ்த்து லார்ஜஸ்ட்டு கோல்டு இடிஎஃபாக. கூடிய சீக்கிரம் எல்லா கோல்டு இடிஎஃப்லேயும் நம்ம டாப் டென்னில் வந்துடுவோம்னு நினைக்கிறேன். ஸோ இதனால் கோல்டு மேலே பயங்கர டிமாண்டு ஏறிட்டே இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. கவர்மெண்ட்டுக்கு மட்டும் இது பிடிக்காது. ஏன்னா டாலர் கொடுத்து அந்த கோல்டை வாங்கணும். ஆனால் நீங்கள் கோல்டை வாங்காமல் இருந்தீங்கன்னா உங்களோட ரூபாயின் வேல்யூ மதிப்பு காணாமல் போயிடும். இதுதான் பெரிய ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணால் தான் மக்கள் வந்து சாவரின் கோல்ட் பாண்ட்னு ஒரு ஆடிட் ஒரு இவர் கண்டுபிடிச்சாங்க, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு. அது என்னடா பார்த்தானா இருபத்தஞ்சி பர்சன்ட் வட்டி ஆகிடுச்சு. அதனால சாவரின் கோல்டு பாண்டும் வழி இல்லை. கோல்டுக்கு வேறு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வராங்கன்னு பார்ப்போம். ஹெச்டிஎஃப்சியை பேங்க் பார்த்து எல்லோரும் பயந்தீங்கன்னு வினோத் சொல்கிறாரு என்கிட்ட என் தம்பி. நான் ஒன்றும் பயமாக நெகட்டிவாக ஒன்றும் சொல்ல. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் டெபாசிட் வந்து பிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. கிரெடிட் டு டெபாசிட் ரேஷியோ ஒரு காசா டு டெபாசிட் ரேஷியோ வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வந்து ப்ரெஷர் இருக்குன்னு அப்படின்னா இன்றைக்கே ப்ரெஷர் இருக்குன்னு அவசியம் கிடையாது. It can drop big, it can drop up to fifty percent if there is a problem. அப்படின்னா ப்ராப்ளம்னா என்ன அர்த்தம்னா மார்க்கெட்டே பயங்கரமாக முப்பது பர்சன்ட் விழுந்தால் இது இன்னும் ஃபாஸ்ட்டாக விழத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னேன். இதை கன்சிடர் பண்ணாதீங்கன்னு நான் பண்ணாதீங்கன்னு நான் சொல்லலை. இது வந்து சேஃப் பேங்க் தான். பட் இன்றைக்கி ஸ்லைட்லி மோர் எக்ஸ்பென்சிவ். நீங்கள் இதுக்கு பதிலாக சவுத் இந்தியன் பேங்க்கோ தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கோ கன்சிடர் பண்ணலாம். கோல்டு வெள்ளி விலை வந்து ரொம்ப ஜிட்ரியாக தான் இருக்கும் இந்த வாரம். மேலேயும் கீழேயும் போகும். அமெரிக்காவில் நிறைய டேட்டா எக்ஸ்பெக்டடு. குவாலிட்டி ஐஸ்கிரீம்ஸ் லிஸ்ட்டே இருக்குது. ஒரு தட்டு பயங்கர டிஸ்கவுண்ட்டில் லிஸ்ட்டே இருக்குது. வேல்யூவேஷன் நான் ஒன்றும் பார்க்கல, வேல்யூவேஷன் பார்த்துட்டு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக ஃபைனான்சியல் லிட்ரஸி மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட் ஸ்லிப் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் டென் டுவெல்லுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மணிபேஜ் டாட் காம் வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சும் நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.